ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம் பிசினோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாதாம் பிசின் பார்த்தீங்கன்னா உடம்பை வந்து எப்போதும் குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவுதுங்க. மூல நோய் இருக்கிறவங்க இந்த பாதாம் பிசினை வந்து பயன்படுத்தும் போது அவங்களுக்கு மூல நோய் வந்து சரியாயிடும். உடல் சூடு அதிகமாக இருந்தாலே மற்ற நோய்கள் எல்லாமே வந்து நம்மளை வந்து தொத்திக்கிடும். உடல் சூடு குறைஞ்சிச்சு அப்படின்னா மற்ற நோய்களுமே வந்து நம்மளை விட்டு போயிடும். அதாவது உடல் சூடு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஃபைல்ஸ் நோய் இந்த மாதிரி பயங்கரமான நோய்கள் வந்து நம்மளை வந்து ஒட்டிக்கிடும். உடல் சூடு குறைஞ்சிச்சு அப்படின்னா அந்த ஃபைல்ஸ் மாதிரி நோய்கள், அப்புறம் வயிற்று புண் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து நம்மளை விட்டு போயிடும். அது போகிறதுக்கு நீங்கள் இந்த பாதாம் பிசினை வந்து நைட்டு ஃபுல்லு இப்போ நைட்டு ஊற வச்சிங்க அப்படின்னா காலையில் நல்லா ஜெல்லி மாதிரி ஆயிரும். அதை சாப்பிட்றதுக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதை நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இதை வந்து வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் எடுத்துக்கிட்டது, அதாவது உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க அந்த பாதாம் பிசினை வாரத்தில் ஒரு டைமாவது எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது உடலை வந்து எப்போதுமே வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிடணும்னு நினைக்கிறவங்க பாதாம் பிசினை வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளையுமே வந்து போக்கக்கூடியது இந்த பாதாம் பிசின். ஒரு அருமையான அற்புதமான மருந்துன்னு கூட சொல்லலாம். அதாவது மலட்டுத்தன்மையை வந்து போக்கக்கூடியதுங்க இந்த பாதாம் பிசின். பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளைப்படுதலை வந்து குணமாக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் பிசினில் விட்டமின்கள் மற்றும் சத்து அணுக்கள் வந்து அதிகமாக இருக்குது. பலவித உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நோய் தீர்க்கும் மருந்தாகவும் பயன்படுத்தப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குங்க இந்த பாதாம் பிசின். பாதாம் மாதிரியே பாதாம் பிசினும் மருத்துவ குணங்கள் வந்து நிறையவே இருக்குதுங்க. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து இதை சாப்பிட்றது ரொம்பவே வந்து நன்மை தரக்கூடியதுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆண்களுக்கு பல உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வை வந்து தரக்கூடியது. தாதுக்கள் வந்து விருத்தியடையும். உடலுக்கு எந்த அளவுக்கு வைட்டமின் சத்துக்கள் தேவையோ அந்த அளவுக்கு மினரல்ஸ்களும் மிகவும் அவசியமான ஒன்று. அது வந்து இந்த பாதாம் பிசினில் இருக்குது. அதாவது தாதுக்களோட விருத்தியை வந்து நல்லா வந்து மேன்மைப்படுத்தும். அதே மாதிரி தோள்களோட ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமான ஒன்று தாதுக்கள். அந்த தாது வந்து அந்த தாதுக்களை வந்து தேவை, அதாவது நம்ம உடலில் தாதுக்களுடைய அளவை அதிகப்படுத்தக்கூடியது இந்த பாதாம் பிசின்ங்க. ஆண்களின் மலட்டுத்தன்மைக்கு முக்கியமான காரணம் தாதுச்சத்து குறைபாடு. பாதாம் பிசினை ஆண்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தாதுக்களுடைய வளம் பெருகுங்க. ஆண் மலட்டுத்தன்மை நீங்கும். உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடியது. அதாவது இதை வெயில் காலத்தில் வந்து நீங்கள் எடுத்துக்கிடும் போது உடம்பு சூடு குறையுங்க. அதாவது உடம்பு சூடு அதிகமாகி பல உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த பாதாம் பிசினை தண்ணியில் ஊற வச்சு, அதாவது நைட்டில் ஊற வச்சு காலையில் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் சூடு குறையும். அசிடிட்டியை போக்கக்கூடியது. வயிற்றில் வந்து செரிமான அமிலங்களின் ஏற்றத்தாழ்வு இருந்துச்சு அப்படின்னா உணவு வந்து சரியாக செரிமானம் ஆகாமல் இருக்குங்க. இந்த மாதிரி நேரத்தில் பாதாம் பிசினை ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி நோய்கள் வந்து உங்களுக்கு சரியாயிரும். அதே மாதிரி உடல் எடையை கூட்டணும்னு நினைக்கிறவங்களும் பாதாம் பிசினை பயன்படுத்தலாங்க.
பாலில் வந்து இந்த பாதாம் பிசினை கலந்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இதை வந்து அப்படியே டைரெக்டாக நீங்கள் கலந்து குடிக்க முடியாது. ஏன்னா வந்து இது வந்து பாருங்கள் நல்லா ஹார்டாக இருக்கும். நீங்கள் நைட்டு ஃபுல்லாக நைட்டு முழுவதும் ஊற வச்சுட்டு காலையில் தான் பயன்படுத்த முடியும். அந்த மாதிரி காலையில் நீங்கள் பாலோடு சேர்த்து வந்து நீங்கள் குடிக்கலாம். இல்லைன்னா காலையில் ஊற வச்சுட்டு நைட்டு நீங்கள் பால் குடிக்கும்போது இந்த பாதாம் பிசினை கலந்து வந்து குடிக்கலாங்க. அதே இதுக்கு சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கிறது. பாதாம் பிசின் பார்த்திங்கன்னா பேதியே வந்து சரியாகுங்க. உங்களுக்கு பருவ காலம் வரும்போது காலநிலை மாற்றத்தினால கெட்டுப்போன உணவுகளை சாப்பிட்றதுனாலும் பேதி ஏற்படும். இந்த மாதிரி நேரத்தில் பாதாம் பிசினை ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து அதாவது அந்த பேதி வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. சிறுநீரக பிரச்சனையும் வந்து உங்களுக்கு சரியாயிரும். கோடை காலத்தில் உடலில் நீர் வறட்சி ஏற்பட்டு சிலருக்கு நீர் சுருக்கு வந்து ஏற்படும். சிறுநீர் பைகளில் வந்து அடைப்பு ஏற்படும். சிறுநீர் சரியாக வெளியேற முடியாமல் இந்த மாதிரி நேரத்தில் பாதாம் பிசினை ஊற வச்சு நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு இது எல்லாமே சரியாயிருங்க. அதாவது சாப்பிட்றது மூலம் சிறுநீர் அடைப்பு நீங்கும், சிறுநீர் வந்து நன்றாக வெளியேறும். கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய நீர் வறட்சி மற்றும் நீர் சுருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு நீங்கிருங்க. ஆண்மை குறைபாட்டையும் வந்து உங்களுக்கு சரி செஞ்சிடும். வெப்பம் அதிகம் நிறைந்த இடங்களில் வேலை செஞ்சாலும் இறுக்கமான ட்ரெஸ் போடுறதுனாலும் அதாவது உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் ஆண்கள் பலருக்கும் அவர்களுடைய விந்து வந்து வெளியேறிடும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க சூடான பாலில் பாதாம் பிசினை கலந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த உஷ்ணம் குறைஞ்சி விந்தணுக்கள் அந்த நீர்த்து போவது தடுக்கும். மலட்டுத்தன்மையும் வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. மலட்டுத்தன்மையை போக்கி உங்களுக்கு ஆண்மை தன்மையை வந்து அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது இந்த பாதாம் பிசினுங்க. புதிதாக குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பார்த்திங்கன்னா உடல் பலம் வந்து அதிகமாக தேவைப்படும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த உங்களுக்கு எலும்பு வந்து வலுப்புறதுக்கு இந்த பாதாம் பிசினை பாலில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா உடம்புகள் வந்து வலுப்பெறும். அதாவது குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு உடம்பு கொஞ்சம் வந்து பச்சை உடம்பும்பாங்க. அந்த உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தி ஆகிறதுக்கு இந்த பாதாம் பிசினை நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் பாலில் கலந்து குடிக்கணுங்க. அதாவது நல்லா ஓவர் நைட் ஒரு 8 மணி நேரம்னாலும் ஊறணும். அப்போ தான் வந்து நீங்கள் பாலில் கலந்து குடிக்க முடியும். இது வந்து ஜெல்லி மாதிரி இருக்கும். ஸோ அப்படி குடிக்கலாம். நீங்கள் காலையில் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு நைட்டு பாலில் கலந்து குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் கலந்து குடிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஊற வச்சு தான் குடிக்க முடியும். டைரெக்டாக வந்து நீங்கள் கலந்து குடிக்க முடியாதுங்க. அந்த பாலில் கலந்து குடிக்கிறது ரொம்பவே உடம்புக்கு நல்லா எலும்புகளை வந்து வலுப்பெற செய்யுங்க. அதே மாதிரி உடம்புமே வந்து நல்லா வலுப்பெறும். கருப்பையில் உள்ள அந்த நச்சுகளையும் வந்து வெளியேற்றக்கூடிய தன்மையும் இந்த பாதாம் பிசினில் இருக்குதுங்க. புண்களை ஆற்றும் தன்மையும் கொண்டது. வெட்டு காயங்கள், தீ காயங்கள் இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் இதை பாதாம் பிசினை தடவி வந்தீங்க அப்படின்னா அந்த புண்கள் வந்து சரியாயிருங்க. இந்த பாதாம் பிசினை நைட்டு ஊற வச்சு காலையில் பார்த்தீங்கன்னா ஜெல்லி மாதிரி இருக்கும், அதையும் சாப்பிடலாம். அதை வெறுமனை கூட சாப்பிடலாம். பால் இல்லைன்னா பழ ஜூஸு, கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி கூட வந்து நீங்கள் கலந்து குடிக்கலாங்க. உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிட இந்த பாதாம் பிசினை தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கண்ட கண்ட ஜூஸு இந்த மாதிரி வாங்கி குடித்து உடம்பை கெடுத்துக்கிறதை விடையும் இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த பாதாம் பிசினை ஊற வச்சு நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு வந்து உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ எந்த பிரச்சனையுமே வராது, பக்க விளைவுகள் எதுவுமே வராது. இது இயற்கையானதும் கூட. இது வந்து விலையுமே வந்து ரொம்ப கம்மி தாங்க. பாதாமை விட வந்து பாதாம் பிசின் விலை வந்து குறைவு தான். ஸோ நீங்கள் வாங்கி இதை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.